மக்கள் வழக்கறிஞர் தமிழகத்தை மாறுகட்டி உரைத்தால் மாறாக்கள் என்று ஏழு உரைத்தால் தமிழகம். இத்தமிழகத்திலே நீர்வளம், நிலவளம், குடிவளம் பாவம் இருந்திருக்க இத்தமிழகத்தை வளம் குறித்தான் இந்த கனகமணி நாடு. இந்த கனகமணி நாட்டிலே பற்படை தளபதி கருணாகம் என்று பெயர் கொண்டு சீர சிறப்பாக வாழ்ந்து வருகிறேன். என்றால் வர வேண்டிய
சோக்காக்கிதுங்கோ சிகனதா சந்தோஷம் தாங்க. லக்கி லைட்டில் தான் சோக்காக்கிதுங்கோ.
அவளை கட்டில சந்தோஷம். கிரிக்கெட் ஆட்டாலே பள்ளிக்கூட வழக்கலே உன்னோட நினைப்புல பட்டிக்க வா சாப்பிடு.
விடிய காத்தாலே பல கொட வழக்கலே உன்னோட நினைப்புல. விடிய காத்தாலே பல கொட வழக்கலே.
உன்னோட நினைப்புல பட்டிக்க வா சாப்பிடு. இதெல்லாம் சீக்கிரமாடி வரும்போது மாமனுக்கு நாலு போட்டுட்டா. வரும்போது ஆளை பாருங்க. உள்ள வந்து உட்காந்தா பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. ஆடா போடா.
அட பாவி, அடிச்சு அடிக்கிற ஒரு மரியாதை தேவையில்ல. மண்ணு தட்டு மரம் தட்டு வரல.
அம்மா தாலி இறக்க நல்லவங்களா சாவுறான். பாய் மூணு பார்க்க மாட்டேன். குப்பையில போட்டு கொத்திரு.
ஏ ஓடா, ஏ ஓடா, வாடா.
வரம்பியா போடா, வரம்பியா போடா, வரம்பியா போடா. ஏய் நெய்யடி பார்த்தா போடா.
வாடா.
ஆடா போடா.
ஆமா, பரோட்டாக்கு மாவு பேசுறீங்க.
வயசு
அது எங்க இருக்கு?
பயண்டா பயம். என்னடா வயசு புடிச்சாங்க?
என்ன பாய் சொல்றேன்? போய் வயால்.
தல போத்தல அவங்க அப்படியே அடிப்பாங்க. போ போ.
ஆத்தலா வா, நான் உன்னால வர
என்னப்பா அட அடிச்சு கீடா எதுக்கு கவுச்சிருக்கி?
என்னடா வீசடா
வேற எடுத்துக்கிறேன்.
ஆ
என்ன மடிக்கிற ஒரு கிலோ உனக்கு அடிக்கல சூடு சொன்ன
ஆஹா ஆ அது வேற டிபார்ட்மெண்ட் கிடையாது. அப்பா அப்பதான்டா நோவுது, அப்பதான்டா நோவுது.
நோவுதா?
ஆ என்னப்பா
துட்டுமா துட்டு துட்டுமா துட்டு.
ஏய் எங்க போற? துட்டுடா துட்டு வா. துட்டு செத்தா செத்தா.
நான் போஸ்ட் அம்மா இல்லையா?
சும்மா அடிக்காத.
யா என்ன என்ன பண்றா?
பேர் வேணா.
ஏன் வேணா?
ஏய் பேர் வேணா விட்டுறியா?
என்ன பண்ணுனா? என்ன என்ன?
எப்பா ஏய் அடிக்க போற அடி அடிக்க போறியா?
ஆ யாரு? நான் அடிக்க மாட்டேன்.
அடி அடி வா. அட்ரா.
அடிக்கிறா அடிக்கிறா
ஏய் அட்ரா. ஏய் அட்ரா. உம்மா தூர போய் அட்ரா. அட்ரா அடி வா. ஏய்
அடிக்கிறா
ஏய் நீ அடிச்சிரு அடிச்சிரு.
என்ன
ஏய் அட்ரா. ஏய் அட்ரா. எப்படியா எப்படியா
யார் எப்ப சொல்ற எனக்கு தெரியும்.
ஏய் அட்ரா. ஏய் சும்மா அடிச்சு நடக்கிறான்.
ஆ ஏம்பா எல்லாம் பெருமாள் கோயில் ஏன் நடக்கிறா? இவன் பாவம்.
அம்மா அட்ரா. ஏய் அட்ரா. ஏய் எப்படியா போய் அட்ரா. எம்மா ஏய் அட்ரா.
இல்ல இல்ல
அம்மா நீ அடிச்சிரு. சும்மா அட்ரா. ஏய் அட்ரா. ஏய் அட்ரா.
நீ தானே என்ன அடிக்கிறா?
அட்ரா.
இல்ல
ரமேஷ் நான் வந்து வழங்கடா.
அட்ரா.
நல்லா என்ன கூப்பிட்டாங்க?
அட்ரா. எங்க சோழ அட்ரா. அட்ரா. ஏய் அட்ரா.
நோ நோ
ஏய்
ஐயோ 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 ஐயோ. போட்டு போட்டு யாரு
கால் இனிமே அடிக்க மாட்டேன். எந்த பப்புனு வேஷக்காரங்க அடிக்க மாட்டேன். கால் வந்து மன்னிப்பு கேளு.
யாரு?
ஏய் அட்ரா.
இல்ல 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 ஐயோ
ஏய் அட்ரா. அட்ரா. எப்படியா என்ன பாருங்க நடக்கா.
அப்பா இனிமே சத்தியமா உன்னை அடிக்கவே மாட்டேன்.
காலில் வந்து மன்னிப்பு கேளு.
யாரு?
ஏய் காலை விடா.
ஏய் நான் யாரு? இந்நாட்டின் பாட்பட தளபதிடா.
தலை பேட்டியா? ஏய் காலில் வந்து மன்னிப்பு கேளு.
நல்ல பேஜிலடா. இவ்வளவுதானே?
ஆமா.
சரிடா
ம் ஏன்டா ஜென்மத்தை வச்சுங்க வர உள்ள வெளியே வர உள்ள வந்து வெளியே வர ஜென்மத்தை வச்சுங்க உன் மூஞ்சி பாரு அவனுக்கு.
வரப்போ போடா. இவ்வளவுக்கு காரணம் யாரு? கயிறு விட்டு வேடிக்கை பார்த்து நம்ம இருக்கு.
காவல போய் பிடிக்கிற மாதிரியே வரான் பாரு.
என்னை யார் அடிக்கிறாங்க? அவங்க அம்மா சிலுக்குடா. ஓ my God, இவ்வளவு நேரத்துக்கு தெரியாத போச்சப்பா.
தப்புனாங்க.
முன்னிட்டு வாங்கிட்டேனே.
உன்னை யார் அடிக்கிறாங்களோ?
அவங்க அம்மா சிலுக்கு, அவங்க அப்பா புழுக்கு.
அவங்க அப்பா, அவங்க அம்மா பேர் சிரிக்கலப்பா, ஈஸ்வரி மகேஸ்வரி.
வேற என்ன? ஈஸ்வரி பக்கவகேஸ்வரி. அட்ரா அப்புறம் நான் வரதுக்குள்ள அடிச்சிடணும். அப்புறம் நான் அங்க கொலகாரனா மாறிடுவேன். அட்ரா
அப்புறம்
அட்ரா அட்ரா.
சத்தியமா மேல யாருமே அடிக்கல.
கோயில் வரைக்கும் எவனையும் அடிக்கூடாது, வீசிடுவேன்.
அடிக்க மாட்டா. என்னட்டா
காட்டி கேட்கிறியா?
என் பனியன் எங்க?
வாங்க, எங்க போட்டா?
ஏய் எத்தாடா போடா.
கம்யூனிட்டி.
என்னங்க? ஆ கோழி கடைக்காரன் பின்னு கோரி
நான் யாரு பேர் விட்டுவேன்? எங்கடா வந்த?
அச்சு கிடக்குறாண்டி அம்மா.
என்ன கேட்டா கேட்டா எதுக்குடா
என்னங்க ஒரு ஒரு விளம்பரம் தான், ஞாயிற்றுக்கிழமை வியாபாரம் ஆகும்.
விளம்பரத்துக்கு?
ஆமா,
ஆ, ஒரு விளம்பரம்.
நீ வானடாப்பா, நீ உங்ககிட்ட வரல, நீ தள்ளி இருக்கும். இந்நாட்டில் போர்ப்படை தளபதி வீராதி வீரன் சூராதி சூரன்.
போர் படை தளபதி ஏய் தூத்தோட்டி பேரன் வாடா அட்ரா. அவன் மட்டும் தப்பிச்சுவா, நான் வந்து வாங்கி கிடக்கா.
ஏய், எங்க உருவாங்க ஏன் ஒரு கலசாமதா?
நாட்டுல நல்லதுக்கே காலை இல்ல சாமி.
ஏண்டா ஏன் அப்படி சொல்ற?
அநியாய அக்கிரமம் தான் வாழ்வான் பழுத்துங்க. நேர்மைக்கு பாடுபடலாம், சீக்கிரம் போய் சேர்த்துவான் பழுத்து ஐயா.
ஏண்டா?
ஆமாங்க, குடும்ப செல்லும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டுங்க.
சரி,
வாங்கின பத்தாயிரத்தை திருப்பி கொடுத்துட்டேன். தமிழ்நாட்டு இன்னும் துட்டு காட்டுக்கிறான்.
லூசாவா?
லூசு பேத்தா கேக்குறான்.
ஏய், வாங்கின பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் யாராச்சும் கேட்பாங்களா?
ஏங்க வாங்கின துட்டு குடுத்து பிறகு கேக்குறாங்க.
நீ எப்படி வாங்கின, எப்படி கொடுத்த?
ஐயா குடும்ப செல்லும் போய் காட்டுங்க.
ம், எவ்வளோ?
வட்டிக்கு தான் தருமாறு கம்மி வட்டி நூத்துக்கு பத்து ரூபாய்.
பத்து ரூபாயா? ஏண்டா பத்து ரூபாய்க்கு ஒரு நாள் அவன் நல்லா இருப்பான், லாரியில் மாட்டி சாவானடா.
என்ன அவன் என்ன சாமான் தட்டை வச்சுக்கிட்டு வந்து வாங்கிக்க வாங்கிக்கணும்னா நம்ம தானே அர்ஜென்ட்டுக்கு போய் வாங்குறான்.
இல்ல இல்ல, அடே ஆபத்து உதவுறவங்க ஆண்டவனுக்கு சமம் அப்படி சொல்றேன்.
ஆபத்துக்கு உதவுறாரு தெய்வம் மாதிரி அவரு. தெய்வம் மாதிரி ஆண்டவனுக்கு சமம். நூத்தி பத்து ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு ஆச்சு, பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் ஆச்சு.
நூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய், வட்டி ஆயிரம் ரூபாய்.
பணம் கொடுக்கும் போதே சொல்லிதான் கொடுத்தாரு.
நண்டு
எப்பா நீ அசலைய போனாலும் கூட வட்டி மட்டும் வாரம் வாரம் கொடுத்துருந்தாரு.
யார் இருந்தாலும் அப்படி தானே சொல்லுவாங்க.
ஆமாங்க, ம் கரெக்டா கொடுத்துருந்தார்.
அதான் மெதுவா கொடுக்குறேன், ஆனா வட்டி மட்டும் கரெக்டா கொடுத்துருவாங்க.
சொன்ன வாக்கு பிரகாரம் பணம் வாங்கி பத்து வாரம் ஆகுது ஐயா.
ஆ சரி.
ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் மேலுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன்.
ஆ
கம்யூனிட்டி இன்னும் துட்டு கேட்டுக்கிறாங்க அவன்.
ஏய் கம்யூனிட்டி உன்னதாடா, அவன் இல்ல கம்யூனிட்டி தானே கம்யூனிட்டி.
நானா என்ன?
ஏய், வார வாரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துல, நீ வெறும் வட்டி தான் கொடுத்துக்கிற, அசல் திருப்பி தரணும்ல.
ஆமா, ஆ ஏதோ வந்துட்டார சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி. ஐயா ஐயா உங்ககிட்ட போய் பஞ்சாயத்து பண்ண பாரு நானு.
ஏன் என்ன
ஏங்க ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் பத்து வாரத்துக்கு என்ன ஆகுது?
பத்தாயிரம் ரூபாய், பத்தாயிரம்.
அவர்கிட்ட வாங்குது எவ்வளோ? வாங்கின துட்டு கொடுத்துட்டு ஏன் கேக்குறாரு?
சரிடா, உன் பேச்சு பிரகாரமே வரேன். வாரம் ஆயிரம் ரூபாய் பத்து வாரத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்துறேன்.
ஆமா,
அசல் திருப்பி கொடுத்துறேன், வட்டி எப்ப கொடுப்பேன்?
ஆ அதான் வாரம் வாரம் குத்துறேன். என்ன சாமி, நீ ஏன் கோவப்படுற? ஏற்கனவே உனக்கு சுகர் இருக்குது, பிபிக்கு வேற மாத்திரை போடுறேன். பத்து மணி ஆனா நீயே ஊசி போட்டுக்கிற. எயிட்ஸுக்கிட்டா என்னன்னு தெரியல. சாமி, பணம் கொடுத்துரு, அவரு வாங்குது. நான் நமக்குள்ளேயே பிரச்சனை.
சரி, அதானே
நீ ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடு, நான் வாரம் ரெண்டாயிரம் கொடுத்துறேன்.
பத்து வாரம் கொடுத்துட்டு சரியா போச்சு.
வயிற்று ரெண்டு இருபதாயிரம் சரியா போச்சு.
பத்திய கொடுப்பேன்.
வாரம் ரெண்டாயிரம் தரணும். என்ன என்ன தானே நான் சொன்னது சரி தானே?
ரேணுக்கு பஞ்சாயத்துக்கு போ.
ஏன் என்ன?
ரேணுகா ஏகட பத்தி சொன்னாரா?
ஆ ஐயா, கணக்கே தெரியல, உன்னை போய் தளபதியா போட்டு.
நீ அவங்களுக்கு போ பஞ்சாயத்துக்கு. ஆமாடாட்டி.
அட பாப்பா.
ஏய், இந்த கலைஞர் நாட்டிலே போர்ப்படை தளபதி கருணாக
ஓய், ஆமா, ஸ்னேக் பாபு எக்ஸ்ட்ரா
வருவீங்களா?
ஒரு பில்டப் தான்.
கருணாகவனை மேற்கொண்டு சிறு சிறப்பான வருகிறேன்.
ஏ வாழ்ந்து வருகிறாய்.
அந்த நோக்கம் அந்த நோக்கம்.
ஓய், மன்னர் உங்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
ஒரு